அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த திக்ரை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி வந்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் பணத்திற்காக பிறரிடம் கையேந்தக்கூடிய சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். நம்முடைய வாழ்க்கையில் ரிஸ்கை அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றான். வளமான வாழ்க்கையை நமக்கு வழங்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரண்டு திக்ருகளும் மிக முக்கியமான திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த திக்ருகளை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி செய்வான். நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த திக்ருகளாக இந்த திக்ருகள் இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் ரிஸ்கை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு திக்ர், நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வினுடைய உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய திக்ர், பணத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு திக்ர், வளமான வாழ்க்கையை உண்டாக்கக்கூடிய ஒரு திக்ர். இந்த திக்ரை நாம் அதிகம் அதிகமாக ஓதுவோம். என்ன திக்ர் என்றால், யா ரஸ்ஸாகு யா அல்லாஹ், யா ஃபத்தாஹு யா அல்லாஹ், யா ரஸ்ஸாகு யா அல்லாஹ், யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் என்ற இந்த இரண்டு திக்ருகளும் மிக முக்கியமான திக்ர். யா ரஸ்ஸாகு யா அல்லாஹ், யா அல்லாஹ் நீதான் ரிஸ்க் அளிப்பவன் யா அல்லாஹ் என்று பொருள்படக்கூடிய இந்த திக்ர். ரிஸ்க் என்றால் நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு என்னவெல்லாம் தேவைப்படுகின்றதோ அத்தனையும் ரிஸ்காகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று யா ஃபத்தாஹு யா அல்லாஹ், யா அல்லாஹ் நீ வெற்றியளிப்பவன் யா அல்லாஹ் என்று பொருள்படக்கூடிய இந்த இரண்டு திக்ருகளையும் நாம் அதிகமாக ஓதுவோம்.